கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஏழை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். ஒரு மனிதன் உபத்திரவப்படுவதற்கு காரணம் அவனிலே தேவனுடைய வார்த்தைகள் இல்லாதது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழு இப்படியாக சொல்லுகிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். தேவனுடைய ஜீவனுள்ள வேத வசனம், வேத வார்த்தைகள் யாருக்குள் இல்லையோ அவர்கள் வழி தப்பி நடந்து வழி தப்பி நடந்து உபத்திரவத்திற்கு உட்படுத்தப்படுவார்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையிலே உபத்திரவத்தை அவன் சந்திக்கிறான், உபத்திரவப்படுகிறான் என்று சொன்னால் அவனுக்குள்ளே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் இல்லை, அல்லது வார்த்தைகள் இருந்தாலும் அவைகளை கடைபிடிப்பதில்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்னிலே சங்கீதக்காரனுடைய வாக்கு மூலம் அவன் சொன்னது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்கிறான். ஏனென்றால் என்னுடைய உபத்திரவம் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்கு எனக்கு உதவி செய்தது என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் வாழ்க்கையிலே உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையின் உபத்திரவம் மாற வேண்டுமானால் உன் உபத்திரவத்தை மாற்றுகிற தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். அவைகள் உங்களை உயிர்ப்பிக்கும், உங்கள் உபத்திரவத்தை மாற்றும். எவ்வளவு பெரிய உபத்திரவத்திற்குள்ளே நீங்கள் இருந்தாலும் உங்கள் உபத்திரவம் மாறுவதற்கு உதவி செய்கிற ஒன்றே ஒன்று தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள்.
இந்த தேவனுடைய வார்த்தைகள், பைபிள் வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்களானால் உங்கள் உபத்திரவம் மாறும். உங்கள் உபத்திரவத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். சங்கீதக்காரன் சொன்னான், நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், உம்முடைய வசனத்தின்படி, உம்முடைய வார்த்தைகளின்படி, உம்முடைய கட்டளைகளின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொன்னான். இன்றைக்கும் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் உபத்திரவம் மாறுவதற்கு தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். பைபிளை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். அவைகளை கடைப்பிடியுங்கள். வசனத்தை கடைப்பிடிக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உபத்திரவம் மாறியிருக்கிறது, உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை நாளைக்குத்தான் செத்துப்போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்? உயிர்ப்பிக்கப்பட்ட உயர்வடைய போகிற வாழ்க்கையை நீங்கள் அடைய வேண்டாமா? எனவே நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட உயர்வடைய தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள், கைக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை உணர்வடைய செய்து உயிர்ப்படைய செய்து உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.